காலையிலேயே சுட சுட தோசையும் சட்னியும் செஞ்சு வச்சுட்டு Chandrika ஹாலுக்கு வந்தா. ஹால்ல இருக்கிற கடிகாரத்தை பார்த்தா. ஏற்கனவே மணி 9 ஆயிடுச்சு. அத பார்த்த உடனே Chandrika ரொம்ப பதட்டமா, ஐயோ மாஸ்டர் வீட்டுக்கு 9 மணிக்கு வர சொன்னாரே, ஆனா இங்கே 9 மணி ஆயிடுச்சே. இந்த ஹரிதா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? குளிச்சு முடிச்சிட்டு இன்னும் வரலையே இந்த பொண்ணு. என்ன வாழ்க்கடா இது? எழுந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் இப்படி நான் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டி இருக்கே அப்படின்னு சொல்லி Chandrika வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற பாத்ரூம்க்கு போய் பார்த்தா. அப்ப அவ தங்கச்சி ஹரிதா அங்கேயே ஒரு ஸ்டூல்ல உட்காந்து தூங்கிக்கிட்டு இருந்தா. அத பார்த்து கொஞ்சம் கோவமா, சரியா போச்சு, இவ எங்க இடம் கிடைச்சாலும் படுத்து தூங்கிடுவா போலியே. 8 மணிக்கே எழுப்புன, குளிச்சுட்டு வாடின்னு கூட்டிட்டு வந்து விட்டேன். ஆனா இன்னும் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கா பாரு. இவ கூட இன்னும் எத்தனை நாளுக்கு படாத பாடு பட போறேனோ அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற தண்ணி பைப்பை எடுத்து அந்த தண்ணிய ஹரிதா முகத்துல விட்டா. அவ்வளவுதான், ஹரிதா பதறி அடிச்சு என்னடா இது அப்படின்னு சொல்லி எழுந்திருச்சு எதிர்க்க இருந்த அக்காவை பார்த்தா. கோவம் வந்துச்சு. ஆனா எதிர்க்க அக்கா கோவமா இருக்கிறத பார்த்து அவ கோவம் போயிடுச்சு. நீ அக்கா? ஆ, நான் தான். 8 மணிக்கு எழுப்பி உன்னை குளிக்க சொல்லி அனுப்புனா இப்ப மணி 9 ஆயிக்கிட்டு இருக்கு. குளிக்காம கொள்ளாம என்ன ஹரிதா இது, இப்படி உக்காந்துக்கிட்டு நேரத்தை ஏன் வீணாக்குற அப்படின்னு சொல்லி தண்ணி ஊத்துறத நிப்பாட்டினா. அக்கா, லேட் ஆனதுக்கு காரணம் நான் இல்ல, நீதான். என்னது, நான் காரணமா? நான் எதுக்கு காரணம்? உன்னை நான் சீக்கிரமா தானே அனுப்பி விட்டேன், நீ தானே குளிக்காம உக்காந்துக்கிட்டு இருக்க. அக்கா, உனக்கு என் சோம்பேறித்தனம் தெரியும் தானே? உன் பாட்டுக்கு கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டியே, நான் குளிச்சேனா இல்லையான்னு நடுவுல வந்து பார்க்க வேண்டியது தானே நீனு அப்படின்னு ஹரிதா சொன்னதை கேட்டு Chandrika வுக்கு கோவம் வந்துச்சு. அவ வாய் ரெண்டையும் மூடிக்கிட்டா. அம்மாடி தாயே, நான் பண்ணதுதாம்மா தப்பு. இப்ப குளிடி, டைம் ஆகுது, நேரத்துக்கு சரியா போகணும்ல, இல்லனா வர வேண்டிய பணம் கூட வராதே. அக்கா, நீ சொல்றது எல்லாம் நடக்கணும்னா மொத எனக்கு அந்த டூத் பிரஷ்ல பேஸ்ட் போட்டு கொடு. அப்படியே எனக்கு குளிக்கிறதுக்கு சோப்பை கொண்டு வந்து பக்கத்துல வை. அப்படியே டவலை கொண்டு வா, அத அந்த கதவுல போடு. அதுக்கப்புறம் அப்படின்னு ஹரிதா சொல்றதுக்கு முன்னாடியே Chandrika வோட ஒரு கையில டூத் பேஸ்ட் டூத் பிரஷும் இன்னொரு கையில சோப்பும் தோல்ல டவலும் போட்டுக்கிட்டு வந்தா. ஹரிதா, நீ கேட்டது எல்லாமே நான் கொண்டு வந்துட்டேன். இது எல்லாத்தையுமே வச்சு சீக்கிரமா குளிச்சுட்டு வாடி போணும். சரிக்கா, இதோ இப்ப வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஹரிதா Chandrika கிட்ட இருக்கிற எல்லா பொருளையும் வாங்கிக்கிட்டா. Chandrika வும் ரொம்ப சந்தோஷமா வீட்டு வாசல்ல இருக்கிற ஸ்கூட்டியை துடைக்கிறதுக்காக வந்தா. அப்பதான் சூப்பரா பாக்குறதுக்கு ஹீரோ மாதிரி இருக்கிற வருண் அப்படிங்கிற பையன் அவனுடைய பைக்ல Chandrika வீட்டுக்கு வந்தான். ஏங்க, இங்க கேட்டரிங் பண்ற அக்கா தங்கச்சிங்க? ஆ, நாங்க தாங்க. என்ன விசேஷம்? எப்போ? எந்த இடத்துல? என்னெல்லாம் வேணும் உங்களுக்கு? எல்லாத்தையுமே நீங்க லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா நாங்க அதை செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு Chandrika சொன்னதை கேட்டு வருண் அப்படியே பாத்துக்கிட்டு இருந்தான். ஏங்க ஏங்க இப்படி பிரேக் பிடிக்காத பஸ் மாதிரி போனீங்கன்னா நான் எப்படிங்க சொல்லுவேன் அப்படின்னு வருண் கேட்டதுக்கு Chandrika வுக்கு கோவம் வந்துச்சு. நான் ராகவையா மாஸ்டரோட புள்ளைங்க, என் பேரு வருண். நீங்க 9 மணிக்கு வீட்டுக்கு வரதா சொன்னீங்களாம், ஆனா வரல, அதான் அப்பா என்ன அனுப்புனாரு அப்படின்னு அவன் சொன்ன உடனே Chandrika, என்னது நீங்க ராகவையா மாஸ்டர் புள்ளையா? என் தங்கச்சியால தாங்க லேட்டு, அவ இப்பதான் குளிச்சுக்கிட்டு இருக்கா, அப்பா ஏதாவது கொடுத்து அனுப்புனாரா? ஆ ஆமா அப்படின்னு பணத்தையும் லிஸ்டையும் வருண் கொடுத்தான். வீட்டுக்கு வர லேட் பண்ண மாதிரி சாப்பாடு லேட் பண்ணி கொடுத்துறாதீங்க. எங்க வீட்ல இருக்கிற அத்தனை பேரும் சரியான பெருந்தீனிங்க, வந்ததுல இருந்து ஏதோ ஒண்ணு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு வருண் சொன்னதை கேட்டு Chandrika வுக்கு மறுபடியும் கோவம் வந்துச்சு. அதுக்கப்புறம் வருண் அங்கிருந்து போயிட்டான். ஹரிதா குளிச்சுட்டு வந்தா. யாருக்கு அது? நம்ம ராகவைய மாஸ்டர் இல்ல, அவருடைய புள்ளையாம். நம்ம வீட்டுக்கு போக லேட் ஆச்சுன்னு அவரு பணத்தையும் லிஸ்டையும் கொடுத்திருக்காரு. வா, நம்ம சீக்கிரமா அங்க போகணும். போய் சீக்கிரமா சமையல் வேலையை ஆரம்பிக்கணும், இல்லனா ரொம்ப லேட் ஆயிடும். அக்கா, நான் ஏற்கனவே ரெடி. நீ சுட்டு வச்ச தோசையும் சாப்பிட்டுட்டேன், நீ தான் லேட்டு. அம்மா தாயே, எப்பவுமே என் மேலேயே போடு. சரி இரு, நான் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஹரிதா ரூமுக்குள்ள இருந்த அவங்க அம்மா போட்டோ முன்னாடி போய் நின்னு கையெடுத்து கும்பிட்டு வேண்டிக்கிட்டா. அம்மா, எப்பவும் போலவே இன்னைக்கும் எங்களுக்கு நல்ல பேர் தாம்மா கிடைக்கணும் அப்படின்னு அவ அவங்க அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டதும் அவங்க அம்மா பேசினாங்க. Chandrika, நீ எதுக்காகவும் கவலைப்படாதம்மா. உன்கிட்ட இந்த மந்திர கைகள் இருக்கிற வரைக்கும் உன்னை யாராலையுமே அசைச்சிக்க முடியாது. இந்த மந்திர கையால நீ சமைக்கும் போது அந்த சமையலோட சுவை ரொம்ப நல்லாவே இருக்கும். எனக்கு தெரியும்மா, ஆனா இந்த மந்திர கை இருக்கிற விஷயம் ஹரிதாவுக்கு தெரியாது. ஒரு நாள் அவளுக்கு தெரிய வந்துச்சுன்னா அவ என்ன என்ன நினைப்பாளோன்னு எனக்கு கவலையா இருக்கு. கவலைப்படாத, என்னைக்கு உன் தங்கச்சிக்கு இந்த விஷயம் தெரிய வருதோ அன்னைக்கு அவ உன்னை புரிஞ்சுப்பா, கோச்சிக்க மாட்டா. நீ இந்த மந்திர கைகளால சமையல் நல்லபடியா செஞ்சு ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும். போமா. சரிம்மா அப்படின்னு சொன்னது போட்டோவா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் Chandrika பேக் எடுத்துக்கிட்டு வெளியில வந்தா. ஹரிதா Chandrika ரெண்டு பேருமே அவங்க ஸ்கூட்டியில கிளம்புனாங்க. அக்கா, ரொம்ப நாளா உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், கேட்கவா? எதை பத்தி ஹரிதா? அதான்க்கா, நம்ம கேட்ரிங் பிசினஸ் பத்தி தான். கேட்ரிங் பிசினஸ் பத்தியா? என்ன அது? கேளு, ஏன் கவலைப்படுற? இல்லக்கா, நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கு போய் சமைச்சாலும் சரி, எல்லாரும் என்கிட்ட வந்து உங்க அக்கா கையில ஏதோ மந்திர சக்தி இருக்கு, அவ என்ன சமைச்சாலும் அது அவ்வளவு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. வயிறார சாப்பிட்டுட்டு பாராட்டிட்டு போறாங்க. அவங்க சொல்றதை வச்சு பார்த்தா உண்மையிலேயே உன் கையில மந்திர சக்தி ஏதாவது இருக்காக்கா?
அப்படின்னு ஹரிதா கேள்வி கேட்டப்போ Chandrika ரொம்பவும் பதட்டமாயிட்டா. ஹரிதா மறுபடியும் கேட்கும்போது Chandrika கொஞ்சம் பதட்டமா, என்ன சொல்ற ஹரிதா, ஏன் கை மந்திர கையா? யார் சொன்னது? நீ என்னைக்காவது அந்த மந்திர கைய பாத்திருக்கியா? அதெல்லாம் சும்மா ஏதாவது சொல்லுவாங்க. அப்படி எனக்கு மந்திர கை இருந்திருந்தா நீ பாத்திருக்கணும்ல. அப்போ ஹரிதா, ஆமாக்கா, நான் எப்பவும் பார்த்ததில்ல. ஆ, அதான் ஏதோ சும்மா சொல்றாங்க, நீ அதை பத்திலாம் யோசிக்காத. அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அலங்காரம் பண்ணியிருந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சமையல் அறைக்குள்ள போனாங்க. அங்க சமைக்கிறதுக்கு தேவையான கறி காய்கறி எல்லாமே தயாரா இருந்துச்சு. ஹரிதா, நீ சீக்கிரமா காய்கறி எல்லாம் கட் பண்ணு. நான் ஒரு அடுப்புல சாப்பாடு செஞ்சிடுறேன், இன்னொரு அடுப்புல சிக்கன் செய்யறேன். அப்புறம் மட்டன்கா? அது அடுத்து பண்ணிக்கலாம், ஒன்னானா தானே பண்ண முடியும். ஆ சரிக்கா அப்படின்னு சொல்லி ஹரிதா போய் வேக வேகமா காய்கறி எல்லாம் நறுக்கிக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் Chandrika ஒரு அடுப்புல சாப்பாடு வச்சிருந்தா, இன்னொரு அடுப்புல சிக்கன் சமைச்சுக்கிட்டு இருந்தா. சிக்கன் குழம்பை கிளறதுக்காக கரண்டி எங்க இருக்கா அப்படின்னு சுத்தி முத்தி தேடிக்கிட்டு இருக்கும்போது தூரத்துல இருக்கிற ஒரு சேர்ல தான் அந்த கரண்டி இருந்துச்சு. ஹரிதா, அந்த கரண்டியை கொஞ்சம் கொண்டு வந்து கொடுக்குறியா? அக்கா, நான் காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்கேன்லக்கா, நீ ஏன் போய் எடுத்துக்கோ. ஏன்? ம் சரி அப்படின்னு சொல்லி Chandrika அங்க இங்கன்னு திரும்பி பார்த்தா. யாரும் இல்லைன்றது தெரிஞ்சுக்கிட்டு அவளுடைய நீளமான கையை நீட்டி அந்த கரண்டியை நின்ன இடத்துலயே எடுத்தா. ஆனா இத ஹரிதா பார்த்து பயந்து போய் மயக்கம் போட்டுட்டா. இத Chandrika கவனிக்கல. அவ சாப்பாடு சிக்கன் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வந்து பார்க்கும்போது ஹரிதா மயக்கம் போட்டு விழுந்திருந்தா. எப்ப பாரு இவளுக்கு தூங்குறதே வேலை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு காய்கறி எல்லாம் கட் பண்ணி சிக்கன் மட்டன் சாம்பார் ரசம் சாப்பாடு எல்லாத்தையுமே ரெடி பண்ணா. வாசம் கம கமன்னு வந்துகிட்டு இருந்தது. அப்பதான் ராகவைய மாஸ்டர் வருண் ரெண்டு பேருமே அங்க வந்தாங்க. Chandrika வுக்கு மிச்ச பணத்தை கொடுத்தாங்க. அம்மாடி Chandrika, இந்த சாப்பாட்டோட மனமே சொல்லுது சாப்பாடு எப்படி இருக்குன்னு. எங்க வீட்டுல என்ன ஃபங்க்ஷன் இருந்தாலும் உன்னதாமா கூப்பிடுவேன், நீ வரணும் அப்படின்னு அவரு சொன்னதும் ஹரிதாவை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தா Chandrika. அக்கா, உந்த உண்மையிலேயே மந்திர கைகள் தானே? நீ பாத்தியா ஹரிதா? ஆமாக்கா, நான் பார்த்தேன். இத்தனை நாள் என்கிட்ட ஏன் சொல்லல? சொல்லக்கூடாதுன்னு இல்ல ஹரிதா, சந்தர்ப்ப சூழ்நிலை வரணும் இல்லையா, இன்னைக்கு வந்திருக்கு. அப்பா நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நம்மள பாத்துக்க முடியாம அம்மா தற்கொலை பண்ணிக்கலான்னு நினைச்சு ஒரு ஆத்தங்கரைக்கு போயிருக்காங்க. அந்த ஆத்துக்கு முன்னாடி நின்னுக்கிட்டு அவங்க கவலைகளை சொன்னாங்க. அப்ப அங்க ஒரு தேவதை வந்தாங்களாம். அந்த தேவதை அம்மாவுக்கு மந்திர கைகளை பரிசா கொடுத்தாங்க. அம்மா சாகும்போது அந்த மந்திர கைகளை உனக்காக கொடுத்தாங்க. நீ அதை வச்சு இந்த கேட்டரிங் பிசினஸ் பண்ணி என்ன நல்லபடியா பாத்துக்கிற. ஆமாமா. அக்கா, நீ இத நல்லதுக்கு தானக்கா பயன்படுத்துற. என்கிட்ட சொல்லனாலும் பரவாயில்லக்கா, நானும் இத யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஹரிதா சொன்னது கேட்டு Chandrika சந்தோஷப்பட்டா. அப்படி Chandrika கேட்டரிங் பிசினஸ் பண்ணிக்கிட்டு அவளுடைய தங்கச்சிய நல்லபடியா பாத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேருமே வாழ்க்கைய நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பச்சை பசேல்னு இருக்கிற வயல்ல வேலை செய்யற சுப்பையா காந்தம் ரெண்டு பேரும் ரொம்ப வைத்தெரிச்சல் பிடிச்சவங்க. இவங்க முன்னாடி யாராவது சந்தோஷமா இருந்தா இவங்களால தாங்க முடியாது. ஒருத்தர் பத்தி ஒருத்தர் மேல யாருக்குமே தெரியாம நடுவுல போய் கலக்கம் மூட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனையா மாறி சண்டை போடுற நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போற நிலைமை வந்துரும். அதனால இவங்க ரெண்டு பேரையும் கலக்கமூட்டுற புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு பெரிய பட்டமே கொடுத்திருந்தாங்க. அதனாலேயே அந்த ஊரு ஜனங்க இந்த புருஷன் பொண்டாட்டி கண் படாம நடந்துகிட்டு இருந்தாங்க. எங்க இந்த ஊரு ஜனங்களை பாத்துக்கிட்டு இருக்கீங்களா? ஆ, பாத்துக்கிட்டு இருக்கேன் காந்தம். நம்ம கண்ணுக்கு படாம நம்ம வாய்க்கு படாம தப்பிச்சு போய்கிட்டு இருக்காங்க. அதுவும் பார்க்கலாம் எவ்வளோ நாள் நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சு போறாங்க அப்படின்னு. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஒருத்தராவது மாட்டுவாங்கல்ல, அப்போ அவங்களோட கதைய பாத்துக்கலாம் காந்தம். இது வரைக்கும் எனக்கு யார மாட்டி விடுறதுன்னு தெரியாம இருக்க முடியாதேங்க. கண்ணுக்கு யாராவது தனியா படுவாங்களான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஒருத்தர் கடிச்சா கூட போதும், நான் செய்யற இந்த வேலைய விட்டுட்டு நான் செய்ய வேண்டிய வேலைய பாத்துக்கிட்டு போவேன். இப்படியே நான் சந்தோஷப்படுவேங்க. அப்படி இல்ல காந்தம், நம்ம இப்ப வேலை செய்ய தானே வந்திருக்கோம். ஆனா நான் இப்ப உங்க பேச்ச கேட்க மாட்டேங்க அப்படின்னு காந்தம் தூரத்துல பாக்கும்போது அங்க வயல்ல ஒரு பசுமாடும் கண்ணுக்குட்டியும் ஒரு மரத்துக்கு கீழே விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்ச தூரத்துல Chandrika ஹரிதா ரெண்டு பேரும் தலைமேல பச்சை பசேல்னு இருக்கிற புல்லுக்கட்டை தூக்கிக்கிட்டு அவங்களும் அந்த பசுமாடை பார்த்துக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு வந்தாங்க. அம்மா கோமாதா, இவ்வளோ நேரம் நீங்க விளையாண்டது போதும், வாங்க இப்ப வீட்டுக்கு போலாமா? வீட்டுக்கா? இப்பதானே வந்தோம், வயிறு நிறைய சாப்பிடணுமே. அது என்ன, நானும் அக்காவும் நீங்க இங்க இருக்கிற பில்ல சாப்பிடுவீங்க அப்படின்னு தானே உங்களை இங்க விட்டுட்டு ஆத்தங்கர ஓரத்துல போய் இந்த பில்ல பறிச்சுட்டு வர போனோம். என் குழந்தை என்கிட்ட விளையாடணும்னு சொன்னதுனால நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாண்டுக்கிட்டே இருந்துட்டோம். நாங்க ரெண்டு பேரும் விளையாண்டு 3-4 நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு எனக்கும் என் குழந்தை கூட விளையாடணும் போல இருந்துச்சு. அதுக்கு தான் நாங்க ரெண்டு பேரும் விளையாண்டோம். சரி சரி கோமாதா, இப்ப எங்களை என்ன பண்ண சொல்ற? முதல்ல உங்க தலைமையில இருக்கிற பாரத்தை கீழே இறக்கி வைங்க. அப்படி சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்க தலைமையில இருந்த புல்லுக்கட்டை கீழே வச்சாங்க.
நாங்க ரெண்டு பேரும் அம்மா குழந்தை விளையாடுறோம். அதே மாதிரி நீங்க அக்கா தங்கச்சிங்களும் விளையாடுங்க. எனக்கு குழந்தை பிறந்த நாள்ல இருந்து நீங்க ரெண்டு பேரும் விளையாடவே இல்லையே. ஆமாமா, நீ சொன்ன மாதிரி உனக்கு ஒரு குழந்தை பிறந்த நாள்ல இருந்து எனக்கும் எங்க அக்காவுக்கும் பொறுப்பு அதிகமாயிடுச்சுல. நாங்களும் விளையாண்டு ரொம்ப நாளாயிடுச்சு. உங்களையும் நாங்க நல்லா பாத்துக்கணும்ல. சரி, அப்போ ஒரு வேலை செய்யலாமா? என்ன தாயி அந்த வேலை? நம்ம 4 பேரும் சேர்ந்து ஒளிஞ்சு விளையாடுற விளையாட்டை விளையாடலாமா? ஆ, விளையாடலாம் கோமாதா. நாங்களும் இந்த மாதிரி விளையாண்டு ரொம்ப நாளாயிடுச்சு. அக்கா, நம்மளும் எல்லா பிரச்சனைங்களை மறந்துட்டு இந்த விளையாட்டை விளையாடலாமா? நீங்க 3 பேரும் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நான் ஏன் வேண்டான்னு சொல்ல போறேன்? இன்னும் இருட்டாக ரொம்ப நேரம் இருக்குல்ல, வாங்க எல்லாரும் விளையாடலாம். சரி, அப்போ நீங்க 3 பேரும் போய் ஒளிஞ்சுக்குங்க, நான் உங்களை கண்டுபிடிக்கிறேன். சரி கோமாதா, நீ கண்ணு மூடிக்கிட்டு 1 2 சொல்லு, நாங்க 3 பேரும் போய் ஒளிஞ்சுக்கிறோம். ஹரிதா சொன்ன உடனே கோமாதா கண்ணை மூடிக்கிட்டு கணக்கு பண்ண ஆரம்பிச்சிச்சு. 1 2 3 இப்படி கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கும்போது கண்ணுக்குட்டி ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிச்சு. அக்கா தங்கச்சிங்க 2 பேரும் அந்த பக்கம் இந்த பக்கம் போனாங்க. Chandrika புல்லு மூட்டை பின்னாடி ஒளிஞ்சிருந்தா, ஹரிதா மண்ணுகிட்ட ஒளிஞ்சுகிட்டு இருந்தா. கோமாதா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கண்ணு முழிச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துச்சு. ஆனா யாருமே அதுக்கு அகப்படல. உடனே அது முன்னாடி நடந்து அந்த பில்லுகிட்ட வந்து நின்னுச்சு. இந்த பில்லுகிட்ட யாரோ ஒருத்தர் ஒளிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கோமாதா அந்த பில்லுக்கு முன்னாடி வந்து பாத்துச்சு. அங்க Chandrika ஒளிஞ்சுகிட்டு இருந்தா. Chandrika, நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன். முதல் தடவை நீ தான் எனக்கு அகப்பட்டுட்ட. ஆமா கோமாதா, நான் தான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன். இப்ப நான் மரத்துக்கிட்ட போட்டா? போ Chandrika போ, நான் ஹரிதாவை கண்டுபிடிச்சி மரத்துக்கிட்ட அனுப்பி வைக்கிறேன். சரி கோமாதா அப்படின்னு Chandrika அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் மாடு மண்ணுகிட்ட வந்து நின்னு மண்ணுக்கு பின்னாடி யாரோ இருக்கிறாங்கன்னு அங்க வந்துச்சு. அங்க ஹரிதா ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்ப நான் ஹரிதாவை கூட கண்டுபிடிச்சிட்டேன். சரி கோமாதா, நீங்க என்னையும் கண்டுபிடிச்சிட்டீங்க. நான் மரத்துக்கிட்ட போறேன், நீங்க உங்க பொண்ணை கண்டுபிடிச்சு உங்க கையோட கூட்டிட்டு வாங்க. என் குழந்தைய கூப்பிட நான் போகணும்னு இல்ல ஹரிதா. என்னோட குரல் கேட்ட உடனே என்னோட குழந்தை எப்படி வருவான்னு மட்டும் பாரு. இப்ப பாரு, நான் கூப்பிடுறேன், எப்படி வருவான்னு பாரு. அப்படி ஜோரா சத்தம் போட்டு கூப்பிட்டுச்சு. அவ்வளோதான், மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற கண்ணுக்குட்டி அம்மாவோட குரலை கேட்டு அந்த இடத்துக்கு ஓடி வந்துச்சு. அத பார்த்த ஹரிதா சந்தோஷப்பட்டுக்கிட்டு மரத்துக்கிட்ட வந்தா. மரத்துக்கிட்ட அக்கா தங்கச்சிங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த காந்தம் ரொம்பவே சந்தோஷப்பட்டா.
எங்க என் கண்ணுக்கு அந்த Chandrika ஹரிதா அக்கா தங்கச்சிங்க இருக்காங்களா, அவங்க தான் அகப்பட்டாங்க. அவங்களோட கண்ணுக்குட்டி மாடுகிட்ட விளையாடுறாங்க. நாளைக்குல இருந்து நம்ம தான் அவங்கள அழுக வைக்க போறோமே காந்தம். இப்படி ரெண்டு பேரும் பெருமைப்பட்டாங்க. வீட்டுக்கிட்ட Chandrika துணியை துவைச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க காந்தம் வந்தா. காந்தம் வந்து கல்லு மேல உக்காந்தா. காந்தம் அங்க வந்தது Chandrika வுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்ல. ஆனா காந்தம் ஹரிதாவை பத்தி இருக்கிறது இல்லாததுன்னு எதேதோ கலக்க மூட்டி அக்கா தங்கச்சிங்குள்ள சண்டைய மூட்டி வைக்க பார்த்தா. அந்த வார்த்தை கேட்டு Chandrika வுக்கு கோவம் வந்துச்சு. என்ன சித்தி சொல்றீங்க, ஹரிதா அப்படி சொன்னாளா? ஆமாண்டி, ஹரிதா உன்னை சொந்த அக்காவா நினைக்கல. ஒரு நாள் நான் ரோட்ல வரும்போது உங்க அக்கா எப்படி இருக்கான்னு கேட்டேன். அதுக்கு ஹரிதா அக்கான்னு சொல்லாதீங்க, மலத்தாயி அக்கான்னு சொல்லுங்க அப்படின்னு கோவமா சொன்னா. அதை கேட்டு என் மனசு ரொம்பவே கவலைப்பட்டு நின்னுச்சு. இப்படி நீலி கண்ணீரை வெடிச்சா. அதுக்கப்புறம் ஹரிதாவை பத்தி ஒண்ணுக்கொண்ணுன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் Chandrika சாதாரணமா துணியை துவைச்சுக்கிட்டு இருந்தா. நான் அவளை நம்புன மாதிரி நாடகம் பண்ணேன்னு ஒண்ணுமே பேசாம கிளம்பி போயிட்டா. இல்லனா என் தலைய தின்னுட்டு இருப்பா. இப்படி Chandrika அவ வேலையாவ பாத்துக்கிட்டு இருந்தா. வயலுகிட்ட ஹரிதா மாட்டை பில்லு மேய்க்க விட்டுட்டு அங்க நின்னுகிட்டு இருந்தா. அந்த நேரத்துல சுப்பையா ஹரிதாவை பார்க்க போனா. Chandrika வை பத்தி இல்லாதது பொல்லாததுன்னு சொன்னா. ஒன்னும் தெரியாத சின்ன பொண்ணு சுப்பையா பேச்ச நம்பி ரொம்ப கோவமா, அப்படியா சித்தப்பா, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கும் எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. எங்க அக்கா என்கிட்ட பேசும்போது அடிக்கடிக்கு ஒரு மலத்தாயி பொண்ணு மாதிரி தான் நடத்திக்கிட்டு இருந்தா. நீங்க சொல்லும் போதுதான் எல்லாமே எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இன்னைக்கு அவளுக்கு போய் பேசுறேன் அப்படி சொல்லி சுப்பையா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அவனை பின்னாடி இருந்து பாத்துக்கிட்டு இருந்த மாடு அவனை ஓங்கி வந்து குத்திச்சு. அவ்வளோதான், அவன் வந்து சேத்துல விழுந்தான். அதுக்கப்புறம் அவனை பார்த்து மாடு சந்தோஷப்பட்டுச்சு. சாயங்காலம் ஹரிதா கண்ணுக்குட்டி மாடை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. Chandrika எவ்வளோ பேசினாலும் ஹரிதா பேசாம கோவமா படுத்துக்கிட்டு இருந்தா. உடனே Chandrika அவ கிட்ட வந்தா. என்ன தங்கச்சி, எவ்வளோ கூப்பிட்டாலும் பேச மாட்டேங்கிற? சுப்பையா சித்தப்பா வந்தாரா? ஆமா வந்தாரு. நீ யாரு என்னன்னு உன்னை பத்தி எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. ஐயோ தங்கச்சி, எனக்கு உன் மேல எதுக்கு வயித்தெரிச்சல் சொல்லு பாக்கலாம். நீ என் தங்கச்சி, நான் அப்படி நினைப்பேனா? என்ன செஞ்சாலும் உன் நல்லதுக்கு தானே செய்வேன். உன்னை பத்தி அவரு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கும் எல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சிச்சு. நான் படிக்கிறேன்னு சொன்னப்ப வேண்டான்னு சொன்னேன். நான் புது துணி வாங்குறேன் அப்படின்னா வேண்டான்னு சொல்லுவேன். இப்படி நான் எப்ப என்ன கேட்டாலும் வேண்டாம் வேண்டான்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன். சரி தங்கச்சின்னு எப்பாவது சொல்லிருக்கியா? தான் அக்கா கூட இப்படி சண்டை போடாத. செய்வேன், இப்படிதான் சண்டை போடுவேன். என்னைக்காவது நான் சொன்னதுக்கு சரின்னு சொல்லிருப்பியா? ஏன்னு இப்பதானே தெரியுது, நான் தான் உனக்கு ரொம்பவே வயித்தெரிச்சல். நான் நல்லா இருக்கிறது நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது உனக்கு பிடிக்காதே.
அப்படி பேசாத தங்கச்சி, நீ பேசுறேன்னு நானும் பேசினா அது நல்லா இருக்காது. புது துணி வாங்குனப்போ உன் துணி நல்லா இருக்கு என் துணி நல்லா இல்லைன்னு சண்டை போடுவேன். சரி வேலை செய்ய அப்படின்னு சொன்னா கால் வலிக்குது, தலை வலிக்குது, வயிறு வலிக்குதுன்னு ஏதாவது ஒரு சாக்கு போக்க நீ சொல்லிக்கிட்டே இருப்ப. இப்படி பேச போனா எனக்கும் பேச தெரியும். சரி இப்ப அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், வா சாப்பிடலாம். இப்படி Chandrika எவ்வளவே சொன்னாலும் ஹரிதா கேட்கவே இல்ல. இப்படி கோவமா Chandrika கிளம்பி போயிட்டா. ஹரிதா அழுந்துகிட்டே இருந்தா. கொட்டாயில இருக்கிற மாடு அந்த பேச்ச கேட்டு அப்படியே நின்னுகிட்டு இருந்துச்சு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த மாட்டையே மறந்துட்டாங்க. அதுக்கு சாப்பாடு வைக்கல, பால் கறக்கல. மறுநாள் ரெண்டு பேரும் கோமாதா கிட்ட வந்தாங்க. கோமாதா சந்தோஷப்பட்டுச்சு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் மூஞ்ச திருப்பிக்கிட்டு போயிட்டாங்க. அத பார்த்து மாடு கவலைப்பட்டுச்சு. இவங்க இப்படி இருக்க கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் செஞ்சது தப்புன்னு மன்னிப்பு கேக்குற மாதிரி நான் செய்யறேன். முதல்ல தங்கச்சி மன்னிப்பு கேட்டான்னு, அதுக்கப்புறம் அக்கா கிட்ட போய் அக்கா முதல்ல மன்னிப்பு கேட்டான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானம் பண்ணி பேச வைக்கணும். அப்பதான் அவங்க சமாதானமாகுவாங்க. இப்படி யோசிச்சுக்கிட்டு வீட்டுக்கு முன்னாடி நிக்கிற Chandrika வை பார்க்க வந்துச்சு. Chandrika, ஹரிதா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னா, நீ கோமா இருக்கல, அதுக்குதான் என்கிட்ட சொல்லி அனுப்புனா. உன் பேச்சு கேட்காததுக்கு என்ன மன்னிச்சிடு கோமாதா. அப்படி சொன்ன உடனே கோமாதா வீட்டுக்குள்ள உக்காந்து இருக்கிற ஹரிதா கிட்ட வந்துச்சு. ஹரிதா, உனக்கு அப்படி சொன்னதுக்கு அக்கா Chandrika ரொம்பவே கவலைப்படுறா. நான் அவளை நம்ப மாட்டேன் கோமாதா. ஹரிதா சொன்ன உடனே கோமாதா கொஞ்ச நேரம் யோசிச்சு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த மாதிரி கலக்க மூட்டுன்னு அந்த சுப்பையா காந்தம்மாவை போய் பார்க்கணும். அவங்களுக்கு சரியான புத்திய கத்து கொடுத்தாதான் இவங்க ரெண்டு பேரும் சரியாகுவாங்க. அப்படி முடிவெடுத்து கட்டி போட்ட கயிறை கூட அறுத்துக்கிட்டு அங்கிருந்து சுப்பையா காந்தம்மாவை தேடி போச்சு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சமையல் செய்யறதுக்காக அடுப்படிக்கு வந்தாங்க. வந்தவங்க மூஞ்சி திருப்பிக்கிட்டு போயிட்டாங்க. காந்தம் சுப்பையா ரோட்ல அக்கா தங்கச்சிங்கக்குள்ள கலக்க மூட்டுனத பத்தி பேசிக்கிட்டு போகும்போது மாடு பின்னாடி இருந்து வந்து காந்தம்ம ஓங்கி குத்திச்சு. அவ்வளோதான், காந்தம் பறந்து வந்து சேத்துலயே விழுந்துட்டா. இப்படி மறுபடியும் சுப்பையாவையும் குத்திச்சு. சுப்பையா கூட அந்த சேத்துலயே விழுந்துட்டான். மரியாதையா நீங்களா வந்து அக்கா தங்கச்சிங்கக்குள்ள போட்டு விட்ட கலகத்தை சரி பண்ணுங்க, இல்லனா நான் உங்களை சும்மா விட மாட்டேன். இப்படி கொஞ்சம் கோவமா சொல்லுச்சு. அத பார்த்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பயந்து போய் அந்த சேத்துல இருந்து எந்திரிச்சு அக்கா தங்கச்சிங்கிட்ட வந்து நடந்த விஷயத்த பத்தி சொன்னாங்க. அப்ப அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும், நீங்க ரெண்டு பேரும் சொன்னத நாங்க நம்பல, எங்க சந்தோஷத்துக்காக தான் இப்படி பண்ணோம். நீங்க ரெண்டு பேரும் வயித்தெரிச்சல் பட்டு எங்க ரெண்டு பேருக்கும் கலக்கம் மூட்டணும்னு நினைச்சீங்க, அதுக்குதான் நாங்க இப்படி செஞ்சோம். உங்களை மன்னிச்சிடு கோமாதா, உனக்கு இந்த விஷயத்த நாங்க சொல்லவே இல்ல. நம்மளுக்குள்ள இந்த மன்னிப்பெல்லாம் எதுக்கு ஹரிதா? எனக்கு தேவை நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சந்தோஷமா ஒத்துமையா இருக்கணும். இருப்பீங்க, நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இருந்து நாங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா இருக்கிறோம் கோமாதா.
அப்படி சொல்லி அங்கிருந்து அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அன்னையில இருந்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பால் வித்துக்கிட்டு இருந்தாங்க.